அமித்ஷா அவர்கள் திருநெல்வேலியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போது அண்ணாமலை அவர்கள் பேசினாங்க. அப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக முதல்வராக வேண்டும் என்று பேசினாங்க. இந்த நிகழ்வு குறித்து சமூக வலைதளங்களில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்து வராங்க. அதாவது அவரை முதல்வர் வேட்பாளர் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் கூட்டணி தலைவர் என கூட அங்கீகரிக்க மாட்டோம் என்று சொன்னவர்களே இன்று கூட்டத்தையே கூட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்க வேண்டும் என்று பேச வைத்து விட்டீர்களே தலைவா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தொண்டர்கள் வந்து அவங்களுடைய இதை வந்து பவரை வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அண்ணாமலை அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி இன்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு. அன்பு சொந்தங்களே, அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும். காரணம், மிக கடுமையாக இந்த 4 ஆண்டு காலம் நாம் உழைத்திருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக பாரதிய ஜனதா கட்சி நின்றிருக்கிறது. எத்தனையோ நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றிருக்கின்றோம். மக்களுக்காக போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். எத்தனையோ பேர் 14 நாட்கள் 30 நாட்கள் ஜெயிலில் இருந்திருக்கிறீங்க. இந்த 8 மாத காலம் நம்முடைய உழைப்புக்கு ஊதியமாக கடுமையாக நீங்கள் உழைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதனால் உத்வேகத்தோடு இந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு நீங்கள் இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.